அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வசந்தமணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்முடைய லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். வசந்தமணி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. ஏழாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். 12வது பாயிண்ட்டு, நல்ல பேச்சு திறமை உண்டு. 13வது பாயிண்ட், அட்ராக்டிவாக பேசுவீங்க. 14வது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. 15வது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. 16வது பாயிண்ட், ஆன்லைன் பிஸ்னஸ் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். 17வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 18வது பாயிண்ட், கூட இருக்கவங்களால் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணங்களை இழப்பீங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். 19வது பாயிண்ட், திருமணம் லேட்டாகும் அல்லது குழந்தை பாக்கியம் லேட்டாகும். 20வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 21வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 22வது பாயிண்ட், வாக்கு பலிதம் உண்டுங்க உங்கள்கிட்ட. 23வது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 24 எப்போதும் பணம் மற்றும் குடும்பத்தின் மீது தான் சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 25வது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் உங்கள்கிட்ட இருக்கும். 26வது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயே அப்பா எழக்கூடிய அமைப்புகள் உண்டு. 27வது பாயிண்ட், அமானுஷ்ய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 28வது பாயிண்ட், மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 29வது பாயிண்ட், ஜாயிண்ட் பிஸ்னஸ் செட் ஆகாதுங்க உங்களுக்கு. 30வது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. 31வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 32வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 33வது பாயிண்ட், வெளிநபர்களுடைய சப்போர்ட் எதுவுமே இருக்காதுங்க. சாரி, வெளிநபர்களுடைய சப்போர்ட் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப நபர்களுடைய சப்போர்ட் ஆதரவு உங்களுக்கு இருக்காது.
34வது பாயிண்ட் படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 35வது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 36வது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 37வது பாயிண்ட் அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 38வது பாயிண்ட் அப்பா வந்து எப்போதுமே உங்களை தான் மட்டத்தட்டி பேசுவார். 39வது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 40வது பாயிண்ட் பழகுனவங்களை எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 41வது பாயிண்ட் வேலையில் ஒரு கிலோடு வேலை போல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 42வது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. 43வது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க. 44வது பாயிண்ட் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 45வது பாயிண்ட் உங்கள் வாழ்க்கை துணை ஒன்று பக்கத்துலேயே அது அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அமையும். 46வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு. உங்களை எதிர்த்தவங்களுக்கும் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 48வது பாயிண்ட் ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 49வது பாயிண்ட் கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு வெற்றியை தரும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வராகி அம்மன் தாய் தாங்க. இத்துடன் வசந்தமணி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.